வருடத்தில் ஆடி மாதத்தில் மட்டுமே, அதுவும் இருமுறை மட்டுமே திறக்கப்படும் பதினெட்டாம் படி கருப்பசாமியினுடைய திருக்கதவுகள் நேற்று ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு மாலை ஆறு மணி அளவில் கதவு திறக்கப்பட்டது. கருப்பசாமியினுடைய இந்த திருக்கோவிலினுடைய திருக்கதவுகளானது மதுரை மாவட்டத்திலே கள்ளழகர் ஆலயத்திற்கு முன்பாக அமைந்திருக்கின்றது. மதுரை மாவட்டத்து மக்களுக்கு காவல் தெய்வமாகவும் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களினுடைய காவல் தெய்வமாகவும் இருந்த பதினெட்டாம் படி கருப்பசாமியினுடைய திருக்கோவில். பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கு என்று இங்கே உருவம் எதுவும் கிடையாது. அருவமாக இருந்து இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாம் காவல் தெய்வமாக இருந்து காக்கின்ற தெய்வமாக இருக்கக்கூடிய கருப்பசாமியினுடைய ஆலயம் திருக்கதவுகள் வருடத்தில் இருமுறை மட்டுமே திறக்கப்படுகின்றது. அது ஆடி பௌர்ணமி மற்றும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு. அந்த வகையிலே இதோ ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு நேற்று திருக்கதவுகள் திறக்கப்பட்டு கற்பூர ஜோதியாக பதினெட்டாம் படி கருப்பனுடைய தரிசனம் ஜோதி ரூபமாக பதினெட்டு படிகளிலும் ஏற்றப்பட்ட கற்பூர தீபத்தின் ஒளி வழியாக இதோ இங்கே பார்த்து மக்கள் பரவசம் அடைந்தபடியாக கருப்பண்ண சுவாமியினுடைய அனுகிரகத்தை வேண்டி பிரார்த்தனை செய்தபடியாக கருப்பண்ண சுவாமியினுடைய முன்பாக நின்று கொண்டு இருக்கின்றார்கள். பதினெட்டாம் படி கருப்பனுடைய இந்த அற்புதமான தரிசனம், அதுவும் வருடத்தில் இருமுறை மட்டுமே நடக்கக்கூடிய இந்த அற்புதமான தரிசனத்திலே கதவுகளானது வெறும் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே திறக்கப்பட்டிருக்கும். இந்த கற்பூர ஜோதி அணைந்தவுடன் கதவுகள் மீண்டும் மூடப்படுகின்றது. அந்த வகையிலே ஏறக்குறைய ஐந்து நிமிடங்கள் மட்டுமே திறந்திருக்கக்கூடிய இந்த கருப்பண்ண சுவாமியினுடைய அற்புதமான தரிசனம் நேற்று இதோ RKVOICE நேயர்கள் அனைவருக்குமாக கருப்பண்ண சுவாமியினுடைய நல்லருள் கிடைக்குவதுமாக என்று வேண்டி கருப்பண்ண சுவாமியை தரிசனம் செய்வோமாக. பதினெட்டாம் படி கருப்பன் நம்மை எல்லாம் காப்பாராக.